அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். உலகு எல்லாம் விடயம் உள எல்லாம் மறந்திட அலகிலா அருளின் ஆசை மேற்பொங்கிட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உலகமும் உலக விடயங்களும் இன்னும் இருப்பவைகள் எல்லாம் மறைந்து போகவும் அளவற்ற அருளின் மேலே உள்ள ஆசையானது உள்ளத்திலே மேலும் மேலும் பொங்கி ஓங்கிட என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். உலகு எல்லாம் விடயம் உல எல்லாம் மறந்திட அழகு இலா அருளின் ஆசை மேற்பொங்கிட என்ற அகவல் வரி 1473, 1474 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். விடயம் அல்லது விஷயம் என புலனை குறிப்பது. ஐம்பொறியில் வாயில் வழியே புற உலகெல்லாம் புலனாகின்றதாய் அறிகின்றோம். இந்த ஐம்புலன்களுக்கும் விடயமாகின்ற உலகம் மிக பெரியது. புலனாகின்ற இவ்வுலக பொருள்களும் சக்திகளும் மற்ற கருவி கணங்களும் தோற்றங்களும் என்றும் ஒரு படியதாய் நிலைப்பவன அன்று. அவை யாவையும் அருகிய அல்லது நுண்ணிய நிலையிலிருந்து பெருகுவது. அப்பெரு நிலையிலிருந்து மறுபடியும் சிதைந்து அருகி ஒழிந்து போவதும் கண்கூடு.
இப்புற நிலையை தோற்றி வைப்பதும் மறையச் செய்வதும் திருவருளின் பெரும் செயலாம். அந்த திருவருள் சக்தி ஒன்றே அகமிருந்து யாவையும் காரியப்படுத்தி கொண்டு உள்ளதா. மனித வடிவில்தான் கடவுளினுடைய அருள் உண்மை வெளிப்பட தயாராய் இருக்கின்றது. அவ்வருளுக்கு இயற்கை பராபர சக்தியாகும். அதனால்தான் அவ்வருள் அகமிருந்து அருளிக்கொண்டே இருக்கின்றதா. அதனை அடுத்து காலம் மற்ற கலந்துள்ள நாமும் பராபரகாரமும் நித்தம் அன்பு செய்ய விழைவதும் இயற்கையிலே நிகழ்கின்றதா. கடவுளினுடைய அழகிலோ அருளோ இச்சையற்ற தயவோடு மனிதனில் சுத்த அன்பாக வெளியாகின்றதா. அசுத்த அன்பு பெருக்கினால் புற உலகெல்லாம் அதன் குறை ஏதும் தோற்றாது நிறைவொளிமயமாய் திகழ காணப்படுகின்றதா. இந்த அன்பு ஒளியிலே உலகமெல்லாம் உலகத்தை உணருகின்ற புலன்கள் எல்லாம் மறைந்து போகும், மறைந்து எங்கும் யாவையும் ஜோதிமயமாய் துலங்குகின்றதா. சூரியன் உதித்த போது சூழ் இருள் நீங்குவதும் மின்கணம் அதாவது நட்சத்திர கூட்டம் மறைவதும் போலத்தான் அருட்பெருஞ்சோதி உதயத்தால் உலக விடயங்கள் எல்லாம் மறைகின்றதாய் அறிகின்றோம் என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்வது போல் இல்லாமல் மெய்ஞானத்தோடு கலந்து சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு தெரிவிக்கின்ற ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. ஏக இறைவனை யார் ஒருவர் நினைக்கின்றார்களோ அப்படி நினைக்கின்றவர்களுடைய உள்ளத்திலே உலகமும் உலக விடயங்களும் இன்னும் இருப்பவைகள் எல்லாம் மறைந்து போகவும் அளவற்ற அருளின் மேலே உள்ள ஆசையானது உள்ளத்திலே மேலும் மேலும் பொங்கி ஓங்கிட என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா சொல்றார். உலகு எல்லாம் விடயம் உல எல்லாம் மறைந்திட அழகு இலா அருளின் ஆசை மேற்பொங்கிட என்று சாமி திரு அருள் வள்ளலார் ராமலிங்க சாமிகள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இதை நாம் பார்க்கிறோம். ஆகவே உலக விடயங்கள் என்று சொல்வது போல விஷயமாக இருக்கலாம். அது ஐம்பொறிகளுடைய நிலையை கடந்து உண்மையான அந்த தெய்வீக ஞானத்தை அகநோக்கோடு நம்மை உள் உணர்வாக இருந்து ஏக இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், செழித்து கொண்டிருக்கிறார். ஆகவே தான் அதை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறோம் நம்ம சொல்கிறோம் அடிக்கடிக்கு டெய்லி, தினந்தோறும் மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ அந்த மூச்சை நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த உள் மூச்சை ஜீவனை கவனித்து கொண்டே இருந்தால் ஏக இறைவனுடைய அருளை பெறலாம். அதைத்தான் வள்ளல் பெருமான் உலகமெல்லாம் விடயம் உலகெல்லாம் மறந்திட அழகிலா அருளின் ஆசை மேற்பொங்கிட. அப்போ அந்த ஏக இறைவனை பற்றி நாம் சிந்திக்க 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 அந்த இறைத்தன்மை நம் உள்ளத்திலும் உடலிலும் மாற்றம் காணும். அப்போ அந்த உடலிலேயும் உள்ளத்திலேயும் மாற்றம் காணுகின்ற போது அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும். எப்படி நட்சத்திர கூட்டங்கள் பகலிலே தெரியாமல் இரவிலே தெரிந்து மிளிர்கிறதோ அதே போல் அந்த எல்லா ஜீவன்கிட்ட இருந்தும் கோள்கள்கிட்ட இருந்து நமக்கு ஆற்றல் வந்து கொண்டே இருக்குது. அந்த ஆற்றலை உணர்கிற தருணம்தான் உண்மையான கார்த்திகை தீபமாக மாறும் என்பதை வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியின் மூலம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.